அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. So இன்றைக்கி வந்து வீடியோ இதில் பார்த்துருப்பீங்க, உளுந்து களி தான் இது வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோ. ஸோ இந்த பவுடர் வந்து வெளியில் வாங்கியிருக்கேன். இந்த உளுந்து களி மாவில் என்னெல்லாம் சேர்த்துருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு லிஸ்ட் இது பண்ணுறேன். நான் என்னன்னாக்கா ஒருத்தவங்க கேட்டு இந்த இதில் என்னெல்லாம் சேர்க்குறாங்க அப்படின்னு எழுதி வச்சுருக்கேன். அது என்னென்னங்கிறத நான் சொல்கிறேன். ஓகே, இந்த லிஸ்ட்டு தான் களி மாவுக்கு என்னென்ன சேர்க்குறாங்க அப்படிங்கிறது தான் இந்த லிஸ்ட்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசி 1 கிலோ, வெள்ளை உளுந்து 300 கிராம், சீனி 2 கிலோ, ஆயில் 1/4 லிட்டர், 1/4, ஆமாம், நல்லெண்ணெய் 1/4 லிட்டர், கரூர் நெய் 1/4 லிட்டர். அப்புறம் இது வந்து பசு நெய்யா, எப்படி எழுதி வச்சுருக்கேன் அவசர அவசரமாக, 100 கிராம், முந்திரி 50, சாலியா 10 ரூபாய்க்கு, அந்த அளவு 10 ரூபாய்க்கு வாங்கினா போதும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நாட்டு மருந்து இதெல்லாம். சாலியா, சதக்குப்பை, பாதாம், பாதாம் பிசின், அப்புறம் வெந்தயம், சோம்பு, இதெல்லாம் வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். 10 ரூபா 10 ரூபா 10 ரூபாய்க்கு மெஷர் சொன்னாங்க. அப்புறம் தேங்காய் 2, முட்டை 20, கேசரி பவுடர், ரோஸ் எசன்ஸ், பன்னீர். ஆக்சுவலாக இது வந்து 1 கிலோவுக்கு உள்ளதுன்னு நினைக்கிறேன். 1 கிலோவுக்கு உள்ள மெஷர் இதெல்லாம் நினைக்கிறேன். இது வந்து கிண்டுறதுக்கு நல்லெண்ணெய், ஆயில், இதெல்லாம், சீனி 1 கிலோவுக்கு 2 கிலோ சீனி, வெள்ளை உளுந்து, இதெல்லாம், பச்சரிசி 1 கிலோ போட்டிருக்கு இல்லையா, அதுக்கான மெஷர் ஃபுல்லாக. இது வந்து 1/2 கிலோ பாக்கெட்டு நான் வாங்கியிருக்கிறது வந்து 1/2 கிலோ பாக்கெட்டு. 1/2 கிலோ தானேம்மா? ஆமாம், இது வந்து 1/2 கிலோ பாக்கெட்டு. இந்த 1/2 கிலோவில் வந்து நம்ம பாதி தான் இப்போ செய்ய போகிறோம், 1/4 கிலோ தான் செய்ய போகிறோம். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து கொதிக்கிற எண்ணெய் இருக்குல்லையா, அப்படியே கொட்டிடுச்சு. அதனால இன்றைக்கி என்னால் எதுவுமே பண்ண வராமல் அம்மா செய்கிறேன்னு இருக்காங்க. அம்மா இன்றைக்கி வந்து வீடியோக்கு வந்து களி கிண்டி உங்களுக்கு காட்ட போகிறாங்க. இது என்னென்ன சேர்க்குறது அப்படின்ட்டு தேங்காய் இதெல்லாம் போட்டிருந்தோம் இல்லையா. ஸோ அம்மா வந்து தேங்காய் வந்து மிக்சியில் ஆட் பண்ணி கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அதை இப்போ ஃபஸ்ட்டு பால் எடுத்துக்கலாம். பட் நல்லா வந்து திக்காக இது பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்குவோம். இந்த பால்லையே தான் அந்த பவுட்ரை வந்து இது பண்ணி முட்டை இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து இது பண்ண போகிறோம். தேங்காய் பால் வந்து ரொம்ப திக்காகவே அப்படியே எடுத்து இது பண்ணணும்னு இல்லை, நம்மளுக்கு வந்து அந்த மாவு எவ்வளோக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு தேங்காவோட இது பால் வந்து சேர்க்கணும். இப்போ இந்த மாதிரி இதை நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஆக்சுவலாக ஒரு தேங்காயோட இது தேங்காய் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக தான் இருந்துச்சு. அதனால் ஒரு தேங்காயோட இதுவும் அப்படியே எடுத்துக்கிட்டாச்சு. இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்ச இந்த தேங்காய் பாலை கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கு. லாஸ்ட்டாக வந்து மாவு ரொம்ப கெட்டியாக தான் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த தேங்காய் பாலை மிச்சம் அந்த இருக்குது இல்லையா, ஸோ இதை வந்து நம்ம மாவு மிக்ஸ் பண்ணும்போது தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்கலாம். இது வந்து முட்டை எத்தனை முட்டைம்மா?
3.
1/4 கிலோவுக்கு வந்து இப்போதைக்கு அந்த 1/2 கிலோ பாக்கெட்டில் பாதிக்கு செய்ய போகிறோம் இல்லையா, அதுக்கு வந்து 3 முட்டை அளவுக்கு செய்கிறோம்.
ஸோ நான் காட்டின மெஷர் வந்து தனியாக வேணால் உங்களுக்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இது பண்ணி கொடுக்குறேன். இது 1 கிலோவுக்கு உள்ளது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து இது மாதிரி மாவு இது பண்ணி ரெடி பண்ணி மில்லில் கொடுத்து நம்ம இது பண்ணி வச்சுக்கலாம், செய்யலாம் அப்பப்போ. பொம்பளை பிள்ளைங்களுக்கு ரொம்பவே நல்லது, இடுப்பு வலி இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. முட்டையிட தோலா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலே இப்படி தான் இருக்கும், உள்ளே ஒரு லேயர் வரும். ஓகே, ஆமாம்.
ஒட்டிக்குது அதில் போய்
இன்றைக்கி வந்து நம்ம வீடியோ வந்து பார்த்திங்கனாக்கா வாய்ஸ் ஓவர் வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு நான் எப்போதுமே இது பண்ணுவேன். ஸோ ஓகே, இன்றைக்கி கொஞ்சம் அமைதியாக இருக்கிறதுனால லைவாக வந்து வாய்ஸ் இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எப்படி இருக்குது அப்படின்னு தெரியல. ஓகே, இது கூட வந்து தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டால் போதும். இதை வந்து தேங்காய் பாலில் ஃபஸ்ட்டு முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். மாவு கொட்டிட்டு கூட முட்டை இது பண்ணலாம். நம்ம தேங்காய் பால் இது பண்ணும்போது நல்லா வந்து உங்களுக்கு மிக்ஸ் ஆகிடும். ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நம்ம அந்த மாவை வந்து பாதி அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம்.
கூட கூட போட்டுக்கணும்.
இப்போ மாவு வந்து பாதி அளவுக்கு சேர்த்துக்கலாம். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அரை கிலோவில் பாதி பாக்கெட் கால் கிலோ இது பண்ணாலே இதுவே மிச்சம்தான். இப்போ நாங்கள் இருக்கிற அதுக்கு எல்லாம் எங்கே நிறைய இதெல்லாம் சாப்பிட நல்ல ஃபுட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் வேணுண்டா மாவு ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து கட்டி இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி மாவுலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த இதெல்லாம் வாசனை நல்லா வருது. சோம்பு இந்த இதெல்லாம் போட்டது வந்து பார்த்திங்கன்னா மாவு கொட்டி அதில் மிக்ஸ் பண்ணும்போதே நல்லா வாசனையாக இருக்குது. இந்த உளுந்துக்களி எதுக்கெல்லாம் நம்ம இது பண்ணுவோம்?
ஏஜ் அட்டன் பண்ணணும். அது ஆம்பளை பிள்ளைங்களுக்கு இந்த இது சுண்ண
ஆமாம், சுண்ணத்து பண்ணுறப்ப கிளறி கொடுக்கறது, பிள்ளைங்க வந்து ஏஜ் அட்டன் பண்ணாக்கா இது பண்ணி கொடுக்கறது,
டெய்லி கொடுக்கலாம்.
டெய்லி அது நல்லெண்ணெய் முட்டை அது இதெல்லாம் நாட்டுக்கோழி முட்டை சேர்த்து இதுக்கு முன்னாடிலாம் செய்வாங்க தானே, அது இன்னும் நல்லா இதாக இருக்கும். இப்போ எங்கே நாட்டுக்கோழி முட்டையோட ஒரு முட்டையோட ரேட்டே பார்த்திங்கனாக்கா
ஒரிஜினலாக இருக்க மாட்டேங்குது அது வேறு.
அது ஒரிஜினலானும் தெரிய மாட்டேங்குது. ஆனால் ரேட்டு மட்டும் ஒரு முட்டைக்கு நம்ம இந்த முட்டையில் வந்து ஒரு 2-3 வாங்கிடலாம், அந்த ரேட்டுக்கு இருக்குது. அது வாங்குறதுக்கே பயமாக இருக்குது ஒரிஜினலானு.
கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம்ல?
சேர்த்துக்கோங்க. இதை கிண்டும் போது ஹார்டாக போயிடும். இந்த இப்போ இது கொஞ்சம் மாவு வந்து இதாக இருக்கு இல்லையா? ஸோ இப்போ பேலன்ஸ் அந்த இதில் எடுத்து வச்சுருந்தாங்க பாருங்கள், இந்த இது தேங்காய் பால் இதை வந்து இதில் சேர்க்கும் கொஞ்சமாக.
கொஞ்சமாக தான்.
இதையும் சேர்த்து அதில் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
என் பிள்ளைக்கு வந்து பார்த்திங்கனாக்கா சுண்ணத்து பண்ணினப்போ அவங்க பாட்டியா வீட்டில் களிலாம் இது பண்ணி அங்கே கொண்டு வச்சு நாங்கள் எல்லாமே செஞ்சிச்சு. களி கிண்டி அது வந்து ஆள் வச்சு தான் நாங்கள் செஞ்சோம். அவங்க நம்மளுக்கு இதெல்லாம் வந்து சட்டி சட்டியெல்லாம் செய்கிறதுக்கெலாம் நமக்கு சரியாக வராது இல்லையா? அப்போ வந்து ஆள் வச்சு மாமியார் வீட்டு கொல்லையில் வந்து விறகு அடுப்பு வச்சு செஞ்சு
பெருஞ்சீரகத்தூள் போட்டு உளுந்து வாசனம்.
பாக்கெட் போட்டு எல்லாருக்கும் வந்து கொடுத்து அனுப்புனாங்க. அதெல்லாம் இப்போ நினச்சா காமெடியாக இருக்குது. இதெல்லாம் இப்போ செய்கிறது இது பண்ணுறதுங்கிறதே கிடையாது.
ஓகே, ரொம்ப வச்சேன் பெருஞ்சீரகம்
எல்லோரும் விடாமல் இது பண்ணுறாங்க இல்லையா? என்ன அம்மா என்ன சொன்னாங்கன்னாக்கா, கொஞ்சம் உளுந்து வாசனையாகவே இருக்குது, அதனால் இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. இது கூட சோம்புத்தூள் சேர்த்து ஒன்றுமே என்னால் செய்ய முடியல. ஆக்சுவலாக எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். அங்கங்கே என் கையில் டிசைன் எல்லாருக்கும் மெஹந்தி போட்டுட்டு கடைசியாக என் கையில் டிசைன் போட்ட மாதிரி ஆயில் சூப்பராக டிசைன் கொடுத்துருக்கு. இது பெயின் வீக்கமாக இருக்குது விரல், அதனால தான் நான் இன்றைக்கி எதுவுமே பண்ணலை. இப்போ வந்து அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. கடாய் வந்து நல்லா கொஞ்சம் ஹீட் ஆகிடுச்சு. இதுக்கு வந்து சில்வர்லலாம் வந்து கிண்டுனிங்கன்னா அடி தீஞ்சு போய்டும். அந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியான அலுமினியம் இல்லாட்டி வந்து இரும்பு கடாயில் செய்யுங்க, நல்லா உங்களுக்கு வந்து அடி பிடிக்காமல் நல்லா வரும். கடாய் ஹீட் ஆனதும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து எல்லா நல்லெண்ணையும் ஒரே தடவையாக சேர்க்க வேணாம். கிண்டும் போது உங்களுக்கு பார்த்துக்கிட்டு இது பண்ணி சேர்த்துக்கலாம்.
ம் நெய் தான் கிண்டும் போது சேர்க்கணும்.
இல்லை இதையுமே நம்ம வந்து எல்லாத்தையும் சேர்க்க வேணாம். நம்ம வந்து மிக்ஸ் பண்ணும்போது தட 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 நம்ம கிண்டும் போது என்ன ஆகிடும்னா அப்படியே எண்ணெய் இதாகிடாது.
ஆகாது. இது எண்ணெயெல்லாம் முன்னாடி சேர்த்தணுமா, நெய்யை லாஸ்ட்டில் சேர்த்தா பொல பொலன்ட்டு வரும்.
சரி, ஆமாம், இதுதான் அம்மா சொன்ன டிப்ஸு. இது கூட கரூர் நெய் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கரூர் நெய் அதிகம் யூஸ் பண்ணுறதுங்கிறது இதாவது சரி ஓகே, ஒரு இதுக்காக மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அது வந்து கொஞ்சம் ஏதாவது நம்ம கரூர் நெய் சேர்த்து செய்கிற டிஷ்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் ஆறும்போது நெய் மேலே இதாக ஆரம்பிக்கும். அது இந்த பிபி கொலஸ்ட்ரால் இருக்கிற மாதிரி பேஷண்ட்ஸுக்கெல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு எதுவுமே ஒரு இதாக இருக்காது, நல்லது கிடையாது. ஸோ அதனால் எங்களுக்கு இந்த கரூர் நெய் கொஞ்சம் கம்மி பண்ணியே இது பண்ணிக்கோங்க. கரூர் நெய்னா நார்மலாக வந்து மளிகை கடையில் எல்லாமே இப்போ கிடைக்கிது. அது எப்படி சொல்கிறது, கரூர் நெய் வனஸ்பதிக்கு இது அது தனி, இது தனி. ஆயில் நல்லா ஹீட்டாக இருக்குது. நெய்யும் வந்து கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு அதில். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இந்த களி மாவு, இதை வந்து அதில் கொட்டி நம்ம வந்து கிண்டிடலாம். ஸோ ஃபஸ்ட் டைமாக லைவாக வாய்ஸ் ஓவர் பண்ணிவிட்டு பேசும்போது வீடியோக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சொதப்புதுன்னு நினைக்கிறேன். இழுத்து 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 பேசுகிற மாதிரி இருக்குது. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆயில் வந்து ஹீட் ஆகிடுச்சி. கலந்து வச்சுருக்க மாவை, களி மாவை இதில் சேர்த்துடலாம். இது வந்து கடகடன்னு கிண்டக்கூடாதுன்னு அம்மா சொல்லுவாங்க. அம்மா இப்படி பெரட்டி பெரட்டி தான் இது பண்ணணும், அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரம் வெந்து இதாகும். அது மாதிரி அம்மா நிறையா வந்து டிப்ஸு சொல்லுவாங்க.
நல்லெண்ணெயில் இந்த மாவு கொட்டுனதும் பாருங்கள் எவ்வளோ நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. ஸோ கொஞ்ச நேரம் இது இதாகிடுச்சு. இதை அப்படியே பரட்டி விட்றலாம். ஸோ இந்த மாதிரி தான் கிளறணும். ஏன்னா நம்ம கடை கடைன்னு வந்து கரண்டி வச்சு இல்லை சட்டம் தோசை திருப்பி வச்சு இந்த மாதிரி கிளறணும்னு வைங்களேன், கேக் மாவுலாம் இது பண்ணுற மாதிரி அது என்ன ஆகும்னாக்கா எண்ணெயெல்லாம் ஃபுல்லாக இழுத்துக்கிட்டு உங்களுக்கு நிறைய வந்து திரும்ப திரும்ப ஆயில் இதெல்லாம் சேர்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பொரிய பொரிய இந்த மாதிரி பரட்டி விட்டிங்கனாக்கா தான் உங்களுக்கு அந்த நம்ம ஊற்றிருக்க ஆயிலோட இதுவுமே ஒழுங்காக உங்களுக்கு வந்து நம்ம இது பண்ணி கொடுக்கும். பொரிஞ்சு வரத்துக்கு வெந்து வரத்துக்கு எல்லாமே இதாக இருக்கும். ஸோ இப்படி மெது மெதுவாக பரட்டி விட்டுக்கலாம். இதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா எல்லோரும் நானா எல்லோரும் இருக்கும்போது பெரிய அந்த இரும்பு கடாய் ஒன்று இருக்கும். நான் காட்டியிருக்கேன் இல்லையா ஒரு தடவை ஃப்ரைட் ரைஸ் பண்ணும்போது, அதில் தான் வச்சு செய்வோம். அந்த அளவுக்கு நிறைய வச்சு இது பண்ணுவாங்க. இப்போ வந்து சட்டியோட அளவெல்லாம் குறைஞ்சி போச்சு.
மாவே 1/4 கிலோ தான் போடணும். இப்போ 1 கிலோ ஒன்றா செஞ்சு மரவையில் கொட்டி வச்சுட்டு யார் வேணுமோ எடுத்து சாப்பிட்டு.
ஆமாம், ஒரு பெரிய இதில் அப்படியே கொட்டி வச்சு யார் வேணுமோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறது இப்போ பார்த்திங்கன்னா இப்படி ஆயிடுச்சு. ஓகே, இப்போ வந்து இந்த நல்லெண்ணெயில் உளுந்து மாவு அந்த இது பார்த்திங்கன்னா பொரிஞ்சு வந்திருக்கு. அவ்வளோ வாசனையாக இருக்குது. இதை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கனாக்கா அந்த காலத்து உளுந்து களியோட இதே வேறு மாதிரி இருக்கும்ன்ட்டு இங்கே வேறு ஆள் புலம்பிக்கிட்டே போகிறாங்க. அப்போ உள்ளது மாதிரி வரல. அப்போ வந்து விறகடுப்பில் செய்வோம் இல்லையா? ஸோ அந்த விறகடுப்போட டேஸ்ட்டு நீங்கள் என்ன கடாயில், இரும்பு கடாயாக இருக்கட்டும், நான்ஸ்டிக்காக இருக்கட்டும், எந்த இதில் செஞ்சாலுமே சரி, கேஸ் ஸ்டவ்வில் பண்ணுறது வேறு டேஸ்ட்டு தான், விறகடுப்பில் பண்ணுறது வேறு டேஸ்ட்டு தான். அது வந்து ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டாகவும் நம்மளுக்கு இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதே மாதிரி இப்போ செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது அது கஷ்டம்தான். ஸோ இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி என்ன இருக்கோ, பாத்திரம் அடுப்பு என்ன இருக்கோ அதில் வச்சு செஞ்சுக்க வேண்டியதான். என்ன பண்ணுறது?
அடுப்பை சிம்மில் வச்சிடணும் கொஞ்சம் நேரம் சென்று, அப்போ தான் வேவும். ரொம்ப ஒடிச்சா பொரிஞ்சிடும். இந்த அளவுக்கு வாசனையாக இருக்குங்கிறதுக்காக கொஞ்சம் பொரிய விட்டு எடுத்துக்கணும்.
இது நல்லா வந்து உங்களுக்கு பொரியறப்போ கொஞ்சம் அந்த சொன்னாங்க இல்லையா அம்மா, அந்த மாதிரி பொரிஞ்சு நல்லா கொஞ்சம் வாசனையாக இருக்குது. அதேமாதிரி எல்லாத்தையும் நான் நம்ம கட்டி கட்டியாக அது இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் உடச்சி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சுட்டாக்கா தான் அந்த களி மாவு வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து வெந்து வரும். உதிரி உதிரியாக அப்போ தான் உங்களுக்கு நல்லா இதாக கிடைக்கும்.
தோசை மாவு பார்த்து கரைச்சா கூட ரொம்ப நேரம் ஆகும் எதுங்கிறதுக்கு, கட்டி உடைக்கிறதுக்கு வராது. கொஞ்சம் பிசு பிசுன்னு ஆகிடும். அவங்க வசதி நமக்கு அவங்களுக்கு வந்து உதிரியாக தேவைப்பட்டால் கொஞ்சம் கெட்டியாக மாவு வச்சுக்கணும்.
மாவோட பதம் தான்.
ஆமாம்,
இப்போ வந்து எல்லாத்தையும் உடச்சி விட்டாச்சு ஓரளவுக்கு. அந்த கட்டி கட்டியாக இருந்தது எல்லாத்தையும் பொரிஞ்சு இருந்தது இல்லையா, எல்லாத்தையும் உடச்சி விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம பசுநெய் சேர்த்துக்கலாம். பசுநெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இது பண்ணிக்கலாம். இது போட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சுகர் சேர்க்கணும். சுகர் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் சேர்ப்போம். சேர்த்து சேர்த்து இது பண்ணி பார்த்திங்கன்னா கேசரிக்கு எப்படி வந்து உங்களுக்கு மெல்ட் ஆகி வரும் அந்த ரவாவோட இது, அந்த மாதிரியே வந்து இதுலேயும் வந்து உங்களுக்கு சுகர் சேர்த்தோடனே கொஞ்சம் வந்து அந்த களி இந்த கட்டி கட்டியாக இருக்கிறது எல்லாமே ஒரு மாதிரி மெல்ட் ஆகி வரும். அப்போ கிண்டும் போது உங்களுக்கு கரெக்டான ஒரு மெஷருக்கு வரும். நல்ல வாசனையாக இருக்குது.
இங்கே கேட்குறாங்க புரடி இருக்கு.
ஏன்னா இன்றைக்கி எனக்கு கை சரியில்லை, அதனால் உங்களை விட்டுட்டேன்.
இதுக்கே
அதுக்கு தான் நான் அம்மாவை கிச்சனில் எதுக்குமே இது பண்ணுறதில்ல, அவங்களுக்கு அந்த கழுத்து வலி வரும்ன்ட்டு. சரி இன்றைக்கி இது செய்யணும், இன்றைக்கி ஓகே, இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதே பண்ணிடலாம். காலையில் லீவ் விட்டாச்சு இல்லையா, ஹாஃப்லி லீவ் விட்டாச்சு. ஸோ பிள்ளை வீட்டில் இருக்கும்போது செஞ்சுக்கலாமேன்ட்டு மாவு வாங்கி அப்படியே ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டேன். ஸோ இன்றைக்கி தான் டைம் கிடச்சிச்சு. இன்றைக்கும் விட்டால் தோசை மாவெல்லாம் காலியாக இருக்குது, இன்றைக்கி ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கும்போது ஓகே இன்றைக்கி இதை ஐடியா பண்ணியாச்சு. நைட்டே பார்த்திங்கன்னா நைட்டு எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் பாவம் அம்மா விட்டு இன்றைக்கி கிண்ட சொல்லணுமா இருக்குது. கிண்டுறது கொஞ்சம் கையெல்லாம் கொஞ்சம் இது பண்ண ஆரம்பிக்கும், கழுத்து வேறு வலி கொடுக்கும். அது அவங்களுக்கு முடியாது அப்படிங்கிறனால தான் நானே பார்த்துக்கிறது. ஸோ இன்றைக்கி சுச்சுவேஷன் அப்படி ஆயிடுச்சு. இப்போ வந்து களி வந்து நல்லாவே இதாக ஆரம்பிச்சிடுச்சு, வெந்துடுச்சு. சிம்லேயே வச்சுருந்து கொஞ்சம் நேரம் இது பண்ணியாச்சு. இப்போ இந்த சமயம் சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் வந்து 1/4 கிலோவுக்கு வந்து இப்போ எவ்வளோ மெஷர்னே தெரியல. என்னென்னாக்கா
அரை கிலோ, அரை கிலோ அவ்வளோ போடல.
1/2 கிலோ.
இங்கே யாருக்கும் பிடிக்காது அந்த அளவுக்கு. சீனி ரொம்ப இருந்தால் யாரும் திங்க மாட்டாங்க.
நான் வந்து பாக்கெட்டோடய உங்களுக்காகவே அப்படியே இது பண்ண சொன்னேன். இது 1 கிலோ பாக்கெட்டு. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து 1/2 கிலோக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கு சுகர், 300 கிராம் அளவுக்கு.
300 கிராம்.
என்னென்னா இங்கே ஓவர் ஸ்வீட்டாக இருந்தால் அதை இங்கே சாப்பிட்றதுக்கு தான் இருக்கலாம். உங்களுக்கு வந்து ஓகே ஓவர் ஸ்வீட்டு பிடிக்கும் அப்படின்னாக்கா 1/2 kg, அதாவது 1/4 கிலோ மாவுக்கு 1/2 கிலோ சுகர் சேர்த்துக்கோங்க. 3 முட்டை போட்டிருக்கோம். 3 முட்டை தானே? இப்போ சுகர் நான் சொன்னேன் இல்லையா, சுகர் போட்டோடனே அந்த மாவோட இது பாருங்களேன். ரொம்ப நேரமாக நான் கையிலேயே மொபைல் இது பண்ணேன். அந்த ட்ரைபேட் இங்கே தான் கிச்சனில் இருந்திருக்கு, அது கூட தெரியாமல் கையிலேயே பிடிச்சிட்டு நின்றுட்டு இருந்தேன். இப்போ தான் ட்ரைபேட் கிடச்சிது. இல்லை இல்லை நல்லா மெல்ட் ஆகி அந்த மாவு பாருங்கள், அந்த குட்டி குட்டியாக பால்ஸ் பால்ஸாக இருக்குல்ல, அது எல்லாமே வந்து உங்களுக்கு அப்படியே மெல்ட் ஆகி வரும். அந்த சமயம் நம்ம உடச்சி விடும்போது சீக்கிரம் ஈஸியாக வந்து உதிரி உதிரியாக கிடைக்கும் களி மாவு. இந்த சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகி நம்ம டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டு ஓகே போதும்னா விட்டுடலாம். இல்லை கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னா டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டு திரும்ப சுகர் சேர்த்துக்கலாம்.
கண்டிப்பாக வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு அவசியம் செஞ்சு கொடுங்க. ஏன்னா ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இதில் எல்லாமே சத்தான இதுதான் நம்ம சேர்க்குறோம்.
முக்கால்வாசி வெந்தோடனே கூட சீனி போடலாம் சமயத்தில், அது அப்படியே மாவாட்டம் தங்கிடுது. நெய் ஊற்றும் போதே சீனியும் கொட்டிடலாம்.
அதிகமாக
அது சமயத்தில் மாவு மாதிரி.
சாப்பிடும்போது பச்சை வாசனை வரும். உளுந்து மாவோட வாசனை பச்சை ஸ்மெல் வரும்.
ஆமாம்.
சாப்பிட்றதுக்கு அலட்டுற மாதிரி இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரி கொடுத்தா சும்மாவே நம்ம ஹெல்த்தி டிஷ் செஞ்சு கொடுக்கும்போது ரெசிபிலாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி பார்த்து பார்த்து தான் செஞ்சு கொடுக்கணும். கொஞ்சம் பச்சை வாசனை இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு அலட்டும், சாப்பிட மாட்டாங்க. இப்போ வந்து சுகர் வந்து இது பண்ணிட்டு வந்து பார்த்திங்கன்னா சிம்லேயே வச்சு நல்லா கிளறி இது பண்ணியாச்சு. சிம்லேயே வச்சு கிளறினதும் வந்து சுகர் அந்த பிசு பிசுன்னு உருகி வந்து இதாக இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் நல்லா வந்து சாஃப்டாக அப்படியே வந்து உங்களுக்கு இதாகிடுச்சு. சுகர் வந்து நான் 300 கிராம் அளவுக்கு போட்டிருந்தது, இதுவே கரெக்டாக இருக்குது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா கையில் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நல்லெண்ணெய் நெய் இதெல்லாம் அப்படியே வெளியே அப்படியே இதாக வந்துருச்சு. இப்போ வந்து நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. இது ஆறினதான் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கி எங்களுக்கு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் உளுந்து களி. கண்டிப்பாக எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நான் லிஸ்ட்டு வந்து இன்ஷால்லா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு நான் இது பண்ணுறேன். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். ஸோ உளுந்து களி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக ஆறுனதும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே சாஃப்டாக இது பண்ணி வந்துருச்சு. ஸோ கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்ன மெஷர் வச்சு மில்லில் வந்து நீங்கள் வந்து அரைச்சி வச்சுக்கிட்டிங்கனாக்கா அந்த பவுட்ரு வந்து உளுந்துக்களி பவுட்ரு அப்பப்போ நம்ம வந்து இது பண்ணி தேவையானதுக்கு எடுத்து செஞ்சுக்கலாம். இதை வந்து வெளிநாட்டுக்கும் வந்து பார்த்திங்கனாக்கா எடுத்துகிட்டு போய் வந்து இது பண்ணுறாங்க. வாங்கிட்டு இங்கேருந்து வந்து வாங்கிட்டு வந்து செஞ்சு இதெல்லாம் இது பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்து ரெடிமேடாகவே வந்து இந்த உளுந்து களி பவுட்ரு ரெடி பண்ணி சேல் பண்ணுறாங்க. அது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நான் கொடுத்த லிஸ்ட்டு வந்து பார்த்துட்டு நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி பவுட்ரு ரெடி பண்ணி வச்சுட்டு களி கிண்டி உங்கள் வீட்டு குட்டீஸுங்களுக்கு பசங்களுக்கு எல்லாருக்குமே கொடுங்க. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக அதை எடுத்துக்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் வந்து உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா அடுத்ததாக ஒரு வீடியோவில் வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.